அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹலோ சிஸ்டர், அதான் சிஸ்டர் ஒரு அரை மணி நேரம் ஆஃப் அன் ஹவராக உங்கள் ஞாபகம் வந்துக்கிட்டே இருந்தது. என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அது பண்ணும்போது உங்களுக்கு என்ன சொன்னீங்க? அந்த கை கால் உடம்பு வலிலாம் இல்லாமல் நல்லா இருக்குது, இதை பண்ணுறதுக்கு முன்னாடி உடம்பு வலிலாம் இருந்தது, இப்போ இதை பண்ணுறதுனால எனக்கு உடம்பு வலிலாம் இல்லாமல் அந்த தீட்சை பண்ணுறதுனால சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் நான் சுறுசுறுப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களா? உடம்பே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களே, அது சொல்லுங்கள். ஆனால் வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிற டெக்னிக் படி புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக செஞ்சீங்கன்னா இன்னும் இன்னும் எவ்வளவோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கரெக்டாக செய்யணும். அந்த தீட்சை வந்து ஒரு நிமிஷம் பண்ணும்போது கரெக்டாக கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணுனீங்கன்னா இன்னும் வந்து செய்யும்போது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தியானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சிவ ஒளியே தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். மீதி மீதி எல்லாமும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். எப்படி நேரத்துக்கு சாப்பிட்றது, கவலைப்படாமல் இருக்கிறது, இதெல்லாம் 100க்கு 100 கரெக்டாக ஃபாலோ பண்ணும். அந்த பாப்பா நேற்று வீடியோ பார்த்தீங்களே, அந்த பாப்பா நான் சொன்னதை அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அதே ஒரு 8 வருஷமாக யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்க மாட்டுக்கு. அது இந்த மகாவிஷ்ணு இருக்காருல்ல, அவர் வீடியோலாம் பார்த்துருக்கு. அவர் வந்து சும்மா ஒவ்வொரு கருத்து விட்டு விட்டா சொல்லுவார், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் முழுசாக சொல்ல மாட்டானுங்க. அந்த முடிவான முடிவையும் சொல்ல மாட்டானுங்க. அப்படியே விட்டு விட்டா சொல்லிட்டு போவாங்க. ஒன்றும் முடிவுக்கே வர முடியாது. அதை கேட்டு ஒரு முடிவுக்கு வந்து தியானம் பண்ணி வெற்றி அடைய முடியாது. சும்மா விட்டு விட்டா சொல்லிட்டு இருப்பானுங்க ஏதோ ஒன்று. நான் தான் ஓப்பனாக இதாப்பா முடிவு, இவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது, ஃபுல் ஸ்டாப், இது தெரிஞ்சால் போதும், இது தெரிஞ்சுக்கோ, அவ்வளோதான், இனிமேல் போய் தேடிட்டு அலையாத, அங்கிட்டும் இங்கிட்டும் போய் அலைஞ்சிட்டு கிடக்காத, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இதெல்லாம் சொல்ல மாட்டானுவ, அப்படி இதை தெரிஞ்சுக்கோ, இந்த இதுதான் பாயிண்ட்டு, கடைசியாக இருக்கக்கூடிய முக்கியமான ஞானம், முக்கியமான விஷயம் இதுதான், இதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுதான் ஞானம், இதுதான் ஞானம், பிடிச்சிக்க. அந்த சிவமே நான் தான் நினை, இந்த சிவம் நான் தான்ட்டு நீ சும்மா இரு, அவ்வளோதான், இதுதான் ஞானம், கெட்டியாக பிடிச்சிக்க, சும்மா இரு. சும்மா இருன்னா சொல்லற சும்மா இரு. அதான் அங்கே தான் பிரச்சனை ஆகுது, மக்களால் முடியல. அப்போ நம்ம தான் சிவன்ட்டு நீ சும்மா இரு, அதான் தியானம். சும்மா இருக்க பார்த்தீங்களா, சும்மாவே இரு, அப்போ அதான் தியானம். அதை ஒரு 10 நிமிஷம் பயிற்சி பண்ணு, சும்மா இருக்க முயற்சி பண்ணு, சிந்தனை வரும், எல்லாம் எல்லாம் வரதான் பார்க்கும். நம்ம தான் சிவங்கிறத நீ கொண்டு வந்துட்ட. நம்பிக்கைனா என்ன, பணிவுனா என்ன, திருப்தினா என்ன, அன்புனா என்ன, பொறுமைனா என்ன, தைரியம், பயப்படாமல் தைரியம், 100க்கு 100 தைரியமாக எப்படி இருக்கிறது எல்லாம் சிந்தனை பண்ணு. நன்றி உணர்வுனா என்ன? விசுவாசம்னா என்ன? விசுவாசம்னா மறக்காம இருக்கிறது. விசுவாசம்னா அவரை கூடவே இருக்கிறாரு, கூடவே இருக்கிறாருன்னு மறக்காம இருக்கிறது, அதான் விசுவாசம்னு சொல்றது. நன்றி உணர்வுனா என்ன? நன்றி உணர்வுனா அவராகவே மாறிடும். அது உங்களையே அர்ப்பணிச்சிருங்க, டோட்டல் சரணடைஞ்சிருங்க, உங்களையே அர்ப்பணிச்சு கொடுத்துறீங்க, அவர் நினைக்கிறீங்க, அவராகவே மாறிட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க. இதுதான் நன்றி உணர்வு. உங்களே நன்றி உணர்வு. அதாவது நன்றி உணர்வுனா இப்போ தண்ணி குடிச்சா நன்றி சொல்ல சொல்றான், அப்புறம் வந்து காற்று சுவாசிக்கிறது கூட நன்றி சொல்லுங்கிறான், யாராவது ஒரு ஹெல்ப் பண்றாங்க உதவி செஞ்சாக்க நன்றி சொல்லுங்கிறான். ஓகேவா? அப்போ வந்து நம்ம கடவுளுக்கு நன்றியா எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு இல்லையா? எல்லாமே நமக்காக கொடுத்துருக்காரு, அவர் எதுவும் வச்சுக்கல. அப்படிங்கும்போது அவருக்கு என்ன செய்யணும்? நம்மளையே கொடுத்துட்றோம், உங்களையே கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே கொடுத்துட்டு உங்கள் மனசு, உடம்பு, பிரச்சனை, சந்தோஷம், கவலை என்னென்ன எல்லாமே கொடுத்துட்டு உங்களையே கொடுத்துட்டு அவர் நினைக்கிறீங்க, அவராகவே மாறிட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க, அவரே மாறிடுறீங்க, எல்லாமே கொடுத்துறீங்க பாரு. நன்றி. சில பேர் கோயிலுக்கு போய் முடியை காணிக்கையாக கொடுக்குறேங்கிறான், நகையை போடுறான், பணத்தை போடுறான், நீ என்னென்னமோ போடுறாங்கல்ல, வேண்டிக்கிறாங்கல்ல, இதை செய்யறான், இதை செய்யறான், அன்னதானம் பண்றேன். நீ இப்போ என்ன பண்றேன்னா உன்னையே கொடுத்துட்டு நீ சும்மா இருக்கிற, கொடுத்துட்டு அவரா மாறிடுற. அப்படிங்கும்போது அதுதான் 100க்கு 100 நன்றி உணர்வு. அவரா மாறி நிற்கிறீங்க பாருங்க. அவர் நினைக்கும் போது உங்களையே நீங்க மறந்துட்டீங்க, சுத்தமா எல்லாமே மறந்து போச்சு, நீங்க பலியாயிட்டீங்க, அவராகவே மாறி நிற்கிறீங்க அப்படியே. அதுதான் 100க்கு 100 நன்றி உணர்வு. அதுக்கு மேல ஒரு நன்றி உணர்வே கிடையாது. புரியுங்களா? அப்போ அந்த நன்றி உணர்வுனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அந்த முடிவான முடிவுக்கு போனாதான் உங்களுக்கு அந்த திருப்தி கிடைக்கும். அப்பதான் உங்களுக்கு வந்து முக்தி, முற்று பெற்ற நிலை அது வரும். அதை விட்டுட்டு சும்மா அதையும் இதையும் கதை பேசிக்கிட்டு போனது வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு பொழுது ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க, குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த யூடியூப்ல எல்லாம் குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க அத்தனை பேரும். அதனால தான் நான் வந்து இந்த சேனலே ஆரம்பித்து வந்து இந்த மாதிரி தெளிவாக மக்களுக்கு 100க்கு 100 தெளிவாக சொல்கிறேன். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்து ஹையஸ்ட்டு மிக உயர்ந்த லாபம், நீ அதை அடைஞ்சிக்கோ, தெரிஞ்சுக்கோன்ட்டு. அதை தான் அந்த பாப்பா நேற்று வீடியோவில் பேசின பாப்பா வந்து கரெக்டாக நான் சொன்னதை அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அது 8 வருஷமாக தேடிட்டு தேடி தேடி பார்த்துருக்கு, ஒன்றுமே யாருமே சொல்லலை. சரி பொறுமையாக இருப்போம், யாருமே ஒன்றும் சொல்லலை, யாரும் நமக்கு தெளிவாக யூடியூப்லேயோ எங்கேயுமே சொல்லலை, சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு அது வெயிட் பண்ணி காத்திருந்துருக்குது. நம்ம வீடியோ பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம், இவர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்ட்டு அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கிச்சு. அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுது. புரியுது உங்களுக்கு? பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். 100க்கு 100 தைரியமாக இருக்குது, 100க்கு 100 நம்பிக்கையோடு அவர் இருக்கிறாரு, எல்லாம் பார்த்துக்குவார், நம்பிக்கை வச்சிருச்சு, சந்தோஷமா இருக்குன்ட்டேன். சந்தோஷமா இருக்கு, 100க்கு 100 சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிருச்சு.
தெளிவாக சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருந்துட்டேன், எல்லாமே இருக்கு, நீ திருப்தியா இருந்துட்ட. உடனே அது திருப்தியா இருக்கு, எல்லாரும் பார்த்துக்குவாரு, திருப்தி எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு அது பாட்டுக்கு திருப்தியா சந்தோஷமா வந்துட்டு அது பாட்டுக்கு வேலை செய்யுது, சந்தோஷமா தூங்குது, தைரியமா இருக்கு. அப்புறம் என்ன சொல்லியிருக்கேன், கூடவே இருக்கிறாரு நினைச்சுக்கோ, கூட இருக்காரு நினைச்சிட்டே வேலை செய்ய, எப்பயும் மறக்காம அவர் கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கோ அப்படின்ட்டு. அதையும் வந்து அது கூடவே இருக்காரு நினைச்சிட்டு அது பாட்டுக்கு அதுலேயே அந்த முயற்சியிலேயே இருந்திருக்கு. சூப்பரா பிரமாதமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நடக்கிறது பூரா அற்புதமா இருந்திருக்கு. அவங்க யார் யாரெல்லாம் வம்புக்கு வராங்களோ யாரெல்லாம் போய் சும்மா செம்ம அடி கொடுத்துருக்காரு. புரியுது உங்களுக்கு? இப்போ எதிரி இருக்கான்னு வச்சுக்கோ, அவன் வந்து எல்லா வம்புக்கும் வரான், பிரச்சனைக்கு வர்றான். அப்போ என்ன பண்றாரு, அவனுக்கு தூக்கம் வரலையாம். அவனுக்கு பல பிரச்சனையை கொண்டு வந்து அவன் மன உளைச்சலாகி என்னடா காரணம் என்னமோ தெரியலடா, நம்ம குடும்பத்துல அத்தனை பேத்துக்கும் தூக்கம் வரல, அத்தனை பேத்துக்கும் பிரச்சனையா இருக்குது, என்ன செஞ்சோம், என்ன பிரச்சனை, அவன் அப்படியே போட்டு குழப்பிக்கிட்டு, ஓஹோ அவன் வந்து பாதையை போய் நம்ம அடைச்சிருக்கிறோம், அவன் பாதையை நம்ம கல் வச்சு அடைச்சோம், அதுக்கப்புறம் தான்டா அப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சி உடனே அவனே வந்து அந்த பாதையில இருந்த கல்லை பூரா எடுத்து ரோட்டை கிளியரா பண்ணி கொடுத்துருக்கான். அவனே அடைச்சிருக்கான், இப்போ அவனே கிளியர் பண்ணி கொடுத்துருக்கான். அப்படிலாம் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்க வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுவும் இப்போ 6 மாசத்தளவுல நல்லா இருக்குன்னு 6 மாசமா ஆஸ்பத்திரிக்கே போகல, மருந்து மாத்திரையும் சாப்பிட நல்லா இருக்கு, ஓரளவுக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படிங்குது. அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சரியாகுது, எவ்வளோ மாற்றம் வருது, எவ்வளோ உதவி செய்கிறாரு பாருங்க. அப்போ யாருக்கு உதவி செய்கிறாரு? கவலைப்படாம 100க்கு 100 கவலைப்படாம அவர் நம்பிக்கிட்டு, அவரை 100க்கு 100 நம்பிக்கை வச்சு சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஃபாஸ்டா போய் அவ்வளோ நல்லது பண்றாரு. அதான் உண்மை, அதை தான் நான் ரகசியத்தை சொல்றேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து கவலைப்படுவேன், நீ என்னதான் சொல்லு, நான் கவலைப்படாம இருக்க மாட்டேன், என்னால முடியாது, நான் கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பேன், வந்து எனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடு, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் வேணா நான் சந்தோஷமா இருக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்றேன். அது நான் கவலையை விடவே மாட்டேன், நீ எல்லாம் சரி பண்ணி கொடு, அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது என்ன செய்யணும்னு ஒன்றும் புரியல. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறோம், இந்த மாதிரி போ, கண்டிப்பாக உனக்கு அவ்வளோ ஒரு 100க்கு 100 அவர் ஹெல்ப் பண்ணுவார். நீ செய்யறத கரெக்டாக செஞ்சுட்டுனா அவர் உனக்கு பிரமாதமாக உனக்கு உதவி செய்வார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எத்தனையோ டெக்னிக்லாம் சொல்கிறோம். அப்புறம் வந்து சிஸ்டர் ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 2 கவலையை நான் ஒப்படைச்சிட்டேன், மீதி இருக்க 2 கவலையை தூக்கி வச்சுட்டு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நான் அப்புறம் சொன்னேன், எல்லா கவலையும் கொடுத்துருங்கம்மா, கம்ப்ளீட்டாக எல்லா கவலையும் கொடுத்து சந்தோஷமா இருக்குமா, அவர் நம்புங்க, எல்லா கவலையும் கொடுங்க. அதே நான் 4 கவலையை கொடுத்துட்டேன், ஒரு கவலையை மட்டும் வச்சுக்கிறேன்னா அது வேலை செய்யாதுமா அப்படின்னு. அப்போ 100க்கு 100 நீங்கள் அப்படி இருக்கணும்ல, 100க்கு 100 எல்லாம் ஒப்படைச்சிட்டு நீ 100க்கு 100 சந்தோஷமா இருக்கணும்ல. ஒரு கவலையை மட்டும் வச்சுக்கிறேன்னா அது என்ன அர்த்தம்? 4 கவலையை ஒப்படைச்சுன்னு பார்த்துக்கோன்னு கொடுத்துட்டு ஒரு கவலையை நான் வச்சுக்கிறேன்னா அது எப்படி ஒர்க் ஆகும்? அது வேலை செய்யாது. அதெல்லாம் ரகசியங்களை சொல்கிறோம், தெளிவுபடுத்தி சொல்கிறோம். அப்புறம் திருப்பி திருப்பி கவலையை போய் ஏதோ ஒரு கவலையை தூக்கி தூக்கி பிடிச்சிக்கிட்டா எனக்கு நடக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது, சாமி எனக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்குது, அந்த சிவன் வந்து என்னை கண் திறந்து பார்க்க மாட்டேங்கிறாரு, எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாரு, இப்படியே சாமியை வந்து கடவுளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருக்கு? இவங்க செய்யறது தப்பு தப்பாக செஞ்சுக்கிட்டு கடவுளை குறை சொல்றது. அதே மாதிரி சிஸ்டர், நம்ம வந்து கவலைப்படுறதே மிகப்பெரிய பாவம். இப்போ நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க செய்யறது பூரா கெட்டது. என்னன்னு கேட்குறீங்களா? ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ நீங்க கவலைப்படுறீங்க, கவலைப்படுறது எவ்வளோ பெரிய கெட்டது. அப்போ உங்க சிந்தனையிலே கவலைப்படும் போது நீங்க இப்போ மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய பாவம் தவறு செய்றீங்க. அதே மாதிரி பேசும்போதும் நெகட்டிவாகவே பேசுறாங்க, செய்யும் போதும் அது அப்படிதான் வரும். செயல்லையே அவங்களால சரியா செய்ய முடியாது. கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கவங்க சரியா எந்த வேலையும் செய்ய முடியாது அவங்களால. எல்லாமே பிரச்சனையாக தான் மாறும், கவலையாக தான் மாறும், கடைசியில் எல்லாமே தப்பு தப்பாக ஆயிரும். அதனால சொல்றேன், நீங்க கவலைப்படுறது மிக நல்லதா? நீங்க கவலைப்படுறீங்க நல்லதா? இல்லை. அதனால நல்லதே நினைப்போம்னா சந்தோஷமா இருக்கணும். அதுதான் நல்லது. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யுங்க, சந்தோஷமா தூங்குங்க, இதை செய்யுங்க. அவர் கூடவே இருக்காருன்னு மறக்காம இருங்க, அதுதான் நல்லது. இப்போ அவரை விட்டுறோம், அவரு நினைக்கிறத விட்டுட்டு உலகத்துல பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லை, அல்லது வந்து என் மனைவி சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, அது அடுத்தவங்க எல்லாம் இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை, இதே தான் சிந்தனை. இப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தா உனக்கு எப்படி நல்லது நடக்கும்? புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம எதை நினைக்கணும்? அவர் கூட இருக்காருன்னு அவரையே நினைச்சிட்டு இருக்கணும். அப்போ நம்ம 100க்கு 100 நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய காரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு நடந்துக்கிட்டே இருக்கும் ஃபாஸ்ட்டாக. உனக்கு எந்த தடையும் இருக்காது. நடக்க வேண்டிய காரியங்களும் டக்கு டக்குன்னு நடந்துட்டு வரும். அது பாட்டுக்கு உன் எதிரி பிரச்சனை, அந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் அடிச்சு தூள் தூள் ஆயிரும். அதை விட்டுட்டு சரியில்லாதே நினைக்கிறது, அதை திருப்தி இல்லை, பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இதே தான் நினைக்கிறாங்க மக்கள். சரியில்லாத விஷயங்களே தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு சிஸ்டர். அதே மாதிரி சில பேர் டொனேஷன் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு கொடுக்குறதா நினச்சிக்கிறாங்க, இது ஒரு மனுஷனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, உண்மையிலே அப்படி இல்லை. நீங்கள் சிவனுக்கு தான் கொடுக்குறீங்க. அப்போ வந்து அந்த சிவன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். ஆனால் நீங்கள் அவர் சொல்கிற மாதிரி இருக்கணும். என்னதான் நீங்கள் வந்து டொனேஷன் கொடுத்தா கூட அவர் சொல்கிற கண்டிஷன் படி நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக அது சரியாக வராது. அவர் என்ன சொல்கிறாரு? சந்தோஷமா இருங்க குழந்தை, சந்தோஷமா இரு, நான் பார்த்துக்கிறேங்கிறாரு. அதே மாதிரி என்னை மறக்காமல் இரு, என்னை நினச்சிக்கோ, நான் தான் வந்து ஒரு ஒரு நல்லது, அது ஒரு திவ்யமான மிக உயர்ந்த ஒரு ஒரு அது சொல்லி விவரிக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்தது, சிறந்தது. அது திருவள்ளுவரே சொல்றாரு, செம்பொருள்ங்கிறார். சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிறார். அப்போ சிறப்பென்னும் செம்பொருள்ங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புங்கிற வார்த்தைக்கு மேல ஒரு வார்த்தை கிடையாது. சிறப்பு, ஸ்பெஷல், சிறப்பு, விசேஷமானது, அப்போ திவ்யமானது, ரொம்ப ஒரு உயர்ந்தது. அப்ப அவர் நினைக்கணும், அவர் நம்ம கூட இருக்காருன்னு நினைக்கணும்ல. அதை விட்டுட்டு நம்ம எது எதெல்லாம் சரியில்லையோ, குப்பை எது எதெல்லாம் சரியில்லையோ, மோசமா இருக்கோ அதையெல்லாம் நினைச்சிட்டு இருந்தா அவர் எப்படி நல்லது பண்ண முடியும்? அதனால நான் எப்பயும் கூட இருக்கணும், என்னை நினைச்சுக்கோ, சந்தோஷமா இரு, நீ பாட்டுக்கு எல்லா வேலையும் செய்யு, சந்தோஷமா தூங்கு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எல்லாமே செய்யுங்கிற. அதை விட்டுட்டு நம்ம எப்ப பார்த்தாலும் சரியில்லாதே நினைச்சுக்கிட்டு குறையை பத்தி நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு எப்படி நல்லது நடக்கும்? கவலைப்பட்டுக்கிட்டு குறைய நினச்சிக்கிட்டு மோசமானவங்களையே நினச்சிக்கிட்டு இப்படி இருந்தால் எப்படி நல்லது நடக்கும்? அதுதான் புரிஞ்சுங்க. என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் என்னதான் டொனேஷன் கொடுத்தாலும் இந்த நீங்கள் குரு சொல்கிறத வச்சுங்களேன், சிவன் சொல்கிறதா நினச்சிங்களேன், நான் சொல்கிறதா நினைக்கிறீங்க, சிவனே வந்து உங்களுக்கு சொல்கிறாரு, குருவா வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ குரு சொல்கிறாரு, கடவுளே சொல்கிறாரு அப்படிங்கும்போது அதை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கும் போது அதே மாதிரி உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு மிராக்கிள்ஸ், ஓகேவா? மிராக்கிள்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். சந்தோஷமாகவே நடக்கும், நல்லதே நடக்கும். என்னது நல்லதே நடக்கும். சந்தோஷமா இருப்பீங்க, சுகமாக இருப்பீங்க, நல்லா பவராக இருப்பீங்க, பாதுகாப்போடு இருப்பீங்க. ஃபுல் power, சர்வ வல்லமையோட, நல்ல பாதுகாப்போட, நல்ல உடம்பு ஆரோக்கியத்தோட, செல்வ செழிப்பு, லட்சுமிகரமாக இருப்பீங்க. எல்லாம் நல்லதே நடக்கும், எந்த குறையும் இருக்காது. உங்கள் பிரச்சனை எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. நீங்கள் எதை பற்றியுமே நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே இருந்தாலும் அவர்கிட்ட இந்த மாதிரி இருக்கு சாமின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுருங்க, அவர் பார்த்துக்குவாரு. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, அதை மட்டும் செஞ்சால் போதும். அதுதானே இவ்வளோ தூரம் சொல்கிறேன், அதை நான் கேட்கவே மாட்டேன்னு சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னா இந்த மாதிரி என்னமோ தவறாக எனக்கு காணிக்கை கொடுக்குறதா நினைக்கிறாங்க. சிவனுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அவர் கண்டிப்பாக நல்லது பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கிறார், தயாராக இருக்கிறார், ரெடியாக இருக்கார். ஆனால் நீங்கள் வந்து மற்ற விஷயங்களை சரி பண்ணிக்கணும்ல, சந்தோஷமா இருக்கிறது, அவரை மறக்காம இதையும் செய்யணும்ல. இப்போ சரி, இப்போ நீங்கள் சிவனை நினைக்கலாம் என்ன பண்ணுறீங்க? அப்போ கெட்டது பூரா நினச்சிட்டு இருக்கீங்க. மோசமானவங்க அல்லது ஒரு பிரச்சனை, கவலை, பயம், எதையோ ஒன்று தூக்கி போட்டுக்கிட்டு நெகட்டிவ்லேயே இருந்தாக்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி நல்லது நடக்கும்? அதையும் புரிஞ்சுங்க. காணிக்கையும் கொடுங்க, சிவனுக்காக கொடுக்குறீங்க, அது வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும், திரும்பி வந்துடும். சிவன் அதையும் உங்களுக்கு திருப்பி கொடுத்து அவர் என்ன வச்சுக்கோ போறாரு, கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். அதனால நீங்கள் காணிக்கை கொடுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக இப்பவும் செய்வார், பின்னாடியும் உங்களுக்கு நிறைய அதை பற்றி உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் வரும். அதே மாதிரி இந்த விஷயங்களையும் நீங்கள் கடைபிடிச்சாதான் உங்களுக்கு வெற்றி வரும். வெறும் காணிக்கை மட்டும் கொடுத்துட்டேன் எனக்கு செய்ய நடக்கலையே நடக்கலைன்னா அப்படி கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you, thank you, thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.